வணக்கம். சர்க்கரை இல்லா உலகத்துடைய முதல் டிப்ஸுக்கு நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். இந்த முதல் நாளில் நம்ம தெரிஞ்சுக்க போகிற ஒரு சின்ன விஷயம், நம்ம இது வரைக்கும் அதை பெருசாக கணக்கில் எடுத்திருக்க மாட்டோம். ஆனால் இது நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே நம்ம சுகரில் மிகப்பெரிய மாற்றம் வருதுன்றதான் உறுதி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேர உணவு. இந்த இரவு நேர உணவு நம்ம பெருசாக மிஸ் பண்ணுற ஒரு முக்கியமான விஷயம். இதில் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது நம்ம உடம்புடைய பயாலஜிக்கல் கிளாக். நம்ம உடம்புடைய பயாலஜிக்கல் கிளாக் படி நம்ம கணையம் நல்ல வேகமாக வேலை செய்கிற நேரம் வந்து சாயந்தரம் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும். இந்த நேரத்தை தாண்டி நம்ம உணவு எடுக்கும் போது அந்த உணவுடைய பகுதிகள் நம்ம கணையத்தை பாதிக்க ஆரம்பிக்கிறதால சுகர் குறையறதுக்கான வாய்ப்புகளை நம்ம பெருமளவு கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுது. இதுக்கு ரொம்ப சிம்பிளாக நம்ம பண்ண வேண்டியது, நம்ம தூங்குறதுக்கு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம உணவுகளை எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இதுக்கு சரியான நேரம் பார்த்தீங்கன்னா நைட்டு எட்டு மணிக்கு முன்னாடி. இதை ப்ராக்டிக்கலாக எப்படி கொண்டு வரலாம்? நீங்கள் எப்படி சாப்பிட்ற ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, நைட்டு நீங்கள் பத்து மணிக்கு சாப்பிட்ற ஆளாக இருந்தீங்கன்னா இனி ஒரு நாளைக்கு வந்து ஒம்போதரை மணிக்கு சாப்பிட ஆரம்பிங்க. டைம் ஆக ஆக இந்த ஒம்போதரை ஒம்பது கொண்டு வாங்க, ஒம்பது எட்டரை கொண்டு வாங்க, எட்டரை எட்டு கொண்டு வர பாருங்கள். இந்த ஒரு சிறிய மாற்றத்தால் நம்ம உடம்புல என்ன மாற்றம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா நாலு விஷயங்கள் கரெக்டாக நடக்கும். முதல் விஷயம், நம்ம செரிமானத்தன்மை கரெக்டாக முடியும். நம்ம செரிமானத்துக்கான வாய்ப்புகள், இந்த செரிமான சக்தி குறையிறது, எதுக்களிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நம்ம கண்டிப்பாக குறையும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், நம்ம கணையத்துலேருந்து சுரக்கக்கூடிய அந்த இன்சுலின் வந்து சென்சிட்டிவ் இன்சுலினாக மாறும். மூணாவது, நம்ம கணையத்துக்கு நல்ல ஓய்வு கிடைக்கும். நாலாவது, காலையில் நீங்கள் ஒரு சுகர் பார்க்குறீங்க இல்லையா, இந்த சுகர் வந்து நல்ல கண்ட்ரோல் லெவலில் வரும். அப்போ ஒரு சின்ன மாற்றம் இந்த நாலு விஷயங்களையும் கொண்டு வரணும்னா அதை நம்ம கண்டிப்பாக முயற்சி பண்ணணும். இதோட சேர்ந்து முக்கியமான விஷயம், நைட்டு நீங்கள் சாப்பிட்ற உணவை போர்ஷனாக பிரித்து சாப்பிடுங்க. வெறுமனே நான் நாலு நைட்டு வந்து நாலு இட்லி சாப்பிட்டேன், ரெண்டு தோசை சாப்பிட்டேன், ஒரு சப்பாத்தி சாப்பிட்டேன்னு சொல்கிறது பதிலாக நைட்டில் வந்து மூணு போர்ஷன், உதாரணத்துக்கு காய்கறிகளுக்கு ஒரு குறிப்பிட்ட போர்ஷன் கொடுங்க, சர்க்கரை கம்மியாக இருக்கக்கூடிய பழங்களுக்கு ஒரு சிறிய போர்ஷன் கொடுங்க, நம்ம சாப்பிடக்கூடிய அந்த முட்டை இந்த மாதிரி ஐட்டங்கள் சாப்பிட முடிஞ்சுன்னா அதுக்கு ஒரு சிறிய போர்ஷன் கொடுங்க, நம்ம ரைஸையும் ஒரு போர்ஷனில் எடுத்துங்க. இந்த போர்ஷனை ரீஃபில் பண்ணாமல் இதிலே முடிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது, நம்ம வாரத்துக்கு அட்லீஸ்ட் மூணு நாள், உதாரணத்துக்கு திங்கள், புதன், வெள்ளி இந்த மாதிரி மூணு நாள் வந்து பச்சையாக இருக்கக்கூடிய காய்கறிகள், ஃபார் எக்ஸாம்பிள் புடலங்காய், பீக்கங்காய், பாவக்காய், இந்த மாதிரி பச்சையாக இருக்கக்கூடிய தண்ணி சத்துள்ள காய்கறிகளை சேர்க்க பாருங்கள். இந்த டிப்ஸை நீங்கள் இந்த ஒரு வாரம் ஃபாலோ பண்ணாலே உங்கள் சுகர் லெவல் பெருமளவு குறையிறதை நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம். இந்த முதல் டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நாளைக்கு ரெண்டாவது டிப்ஸோட உங்களை நான் சந்திக்கிறேன்.